ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து ரொம்பவே வந்து நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இடையில வந்து எங்களோட மாமி என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லை, ரொம்ப மாறிட்டீங்க அப்படி இப்படின்னு பேசினாங்க. நான் உடனே அதுக்கு சொன்னேன், ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க? இந்த மாதிரி விஷயத்துலலாம் உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. எனக்கு எல்லாரையும் வந்து நான் ஒரே மாதிரி தான் மாமி பார்க்குறேன். ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னதுக்கு, இல்லை இல்லை, நீங்கள் வந்து இப்போ கார் வாங்கியிருக்கிறீங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட எதுவுமே நீங்கள் ஒன்றும் சொல்லலை, வெளிப்படுத்தலைங்கிறது தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து முன்னாடி வந்து எல்லாமே வந்து உங்கள் மாமா தானே பண்ணுவார், செய்வார். ஆனால் இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, ஆனால் வந்து எங்ககிட்ட வந்து எதுவுமே நீங்கள் சொல்லலை, பண்ணலை. அதுதான் எங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கவலையாக இருந்தது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் பற்றி ஒன்றும் பேச வேண்டாம், நம்ம வந்து பேசி என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு கிடையாது. எந்த நேரத்தில் எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து உறுதுணையாக நினைக்கணுமோ அந்த விஷயத்த நம்ம நினச்சோனாலே போதும், உங்களுக்கு வந்து கரெக்டான விஷயத்தில் தான் வந்து எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது தான் என்னால் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு வந்து எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும், உங்களுக்கு அதுலெல்லாம் வந்து எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நான் நடத்திக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், எனக்கு வந்து உங்களையெல்லாம் வந்து பேசணும் பண்ணணுங்கிறது என்னோடய நோக்கம் கிடையாது, பேசுகிறனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, ஏன்னா நீங்கள் வந்து எல்லாரையும் வந்து மா மாற்றணும்னு நினைக்கிறீங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸில் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, அவங்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் முன்னாடி மாதிரி கிடையாது, இப்போ எல்லாம் நீங்கள் தான் தேவையில்லாமல் எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப வந்து இன்டர்ஃபியர் ஆகிட்ருக்கீங்க அப்படின்னோடனே, சரி விடு, நான் அதெல்லாம் சொல்லலை, இனிமேல் அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதனால் நம்ம வந்து யாரையும் எதுக்கும் வந்து நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து என்னென்ன விஷயங்கள் புரியுதோ அதெல்லாம் நான் வந்து மாற்றிக்கணும் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே என்னால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒன்றும் சொல்ல முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், எதுக்காக வந்து நீங்கள் அதையெல்லாம் வந்து சொல்லணும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு நான் எதையும் வந்து சொல்லணும்லாம் நினைக்கல, எங்களுக்கு எதுலேயுமே வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறப்ப அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் வந்து கவனம் செலுத்துனீங்கனாலே போதும், ஏன்னா நாங்கள் வந்து யாருக்கும் வந்து இது சரி அது சரின்னு நாங்கள் சொல்கிறதுக்கான இதில் இல்லை, எங்களுக்கு எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து யாரும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமாக எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அவங்க இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு புரியுது அப்படின்னோடனே, ஆமாம்மா, அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இருக்கிற மாதிரி தான் மற்றவங்களும் வந்து அந்த விஷயத்தில் கவனமாக இருப்பாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நான் அடுத்த வாரம் ஊருக்கு கிளம்பிடுவேன் எப்படியும். இனிமேலாம் அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் ஊருக்கு கிளம்பிடுறேன். நீங்கள் அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கங்க, பண்ணிக்கோங்க. நான் அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலை, பண்ணலை. உங்களுக்கு வந்து இனிமேல் நான் அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிறேன், செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. உடனே அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க மாமி வந்து நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு ட்ரெயின் புக் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்னடா இது இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மனசளவில் கொஞ்சம் கஷ்டமாக.